நட்சத்திரங்களில் பல வகைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று நோவா. இந்த நட்சத்திரம் பற்றி பலரும் பெரிதாக அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இவை ஒவ்வொரு முறையும் அழிந்து உண்டாகும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் எப்படி தோன்றுகிறது, எப்படி மறைகிறது என்று பார்ப்போம். நோவா என்று அழைக்கப்படும் நட்சத்திரங்கள் மிகவும் பிரகாசமாக எரிந்து திடீரென மறைந்துவிடக்கூடியவை. இந்த நட்சத்திரத்தை பகலில் கூட பார்க்க முடியும். முதன் முறையாக நோவாவை கண்டுபிடித்து அதற்கு பெயர் சூட்டியவர் டைகோ பிராப் என்ற விஞ்ஞானி. நோவாக்களை இறந்து பிறக்கும் நட்சத்திரம் என்று விஞ்ஞான உலகம் அழைக்கிறது. இதற்கு காரணம் விண்வெளியில் பால்வழி மண்டலம் இருக்கிறது. அங்கு வாயுக்களும் தூசுக்களுமே அதிகமாக இருக்கும். இவை பொதுவாகவே நட்சத்திரம் உருவாக காரணம். அவற்றில் நோவா உருவாவது கொஞ்சம் வித்தியாசமானது. வாயுவும் தூசியும் ஈர்ப்பு சக்தியினால் ஒன்று சேரும்போது பெரிதாக மாறும். இப்படி மாறும்போது தூசு கூட்டத்தில் வெப்பநிலை அதிகரிக்கும். வெப்பநிலை லட்சம் டிகிரி செல்சியஸ் வரை இருக்குமென்றால் பார்த்து கொள்ளுங்களேன். இதனால் வாயுக்களில் உள்ள அணுக்கள் சிதைந்து ஒளி பொருந்திய நெருப்பு பந்து போல காட்சியளிக்கும். இதுதான் நோவா. இதில் ஹைட்ரஜன் எக்கச்சக்கமாக இருக்கும். நோவாவில் நிறைந்திருக்கும் ஹைட்ரஜன் அணுக்கள் ஒரு கட்டத்தில் சிதைவுற்று ஹீலியம் அணுக்களாக மாறி சாம்பலாகி விடுகின்றன. எனவே பெரிதாக இருந்த நோவாவின் பருமன் குறைய ஆரம்பிக்கிறது. மேலும் ஈர்ப்பு சக்தி அதிகமாகும் போது மிக வேகமாக நோவா சுருங்கி ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடுகிறது. இதுதான் நோவா உருவாகி மறையும் கதை. ஆண்டிற்கு 40 முறை இப்படி நோவா உருவாகிறது.